Hi friends, welcome to K R Vlogs. இந்த விளாகில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தோன்னா, ஒரு குட்டி ஃபங்க்ஷனுக்கு தாங்க நான் கிளம்பி போயிட்டுருக்கேன். நான் மட்டும்தாங்க போகிறேன். அவர் வந்து வரல. அவருக்கு வந்து இன்றைக்கி வேலை இருக்குன்னு சொல்லிட்டு அவரெல்லாம் வரல. நான் மட்டும்தாங்க போயிட்டுருக்கேன். அங்கே போய் பார்த்தீங்கன்னா எங்கள் அக்கா, எங்கள் அத்தை அவங்களாம் இருக்காங்க. அவங்களோட நான் சேர்ந்து அப்படியே கிளம்பி போயிடுவாங்க. வாங்க, என்ன ஃபங்க்ஷன் அப்படிங்கிற வீடியோக்குள்ளே போய்
போயிட்டு வரலாம்.
நான் பெரிய
பார்க்கலாம்.
ரொம்ப
வெளியிட்டு கொடுத்தா வெளியிட்டு
ஆ
ஓட்டி பிள்ளையா கிளம்புமா?
ஆ
இது என்ன ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு வளகாப்பு ஃபங்க்ஷன் தாங்க. இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ஹஸ்பண்டோட வந்து பெரியப்பா பையன். அவங்களும் அந்த அக்காவுக்கு வந்து இன்றைக்கி கன்சீவ், ரெண்டாவது செகண்ட் பேபி கன்சீவாக இருக்கனால அவங்களுக்கு இன்றைக்கி வளகாப்பு போடுறக்காண்டி வந்து ரொம்ப சிம்பிளாக தாங்க சொல்லியிருந்தாங்க. நாங்கள் பக்க எங்கள் அக்கா எல்லாருமே தாங்க போயிருந்தோம். அங்கே போய் நாங்கள் கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வளகாப்பு போட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் எல்லாருமே ஒவ்வொருத்தவங்களா போய் வளையல் போட்டாங்க. நானுமே போய் போட்டுட்டுங்க. அது
எதுக்கு
நீ போய் ಹಾಕು, அப்புறம் ಸೊಸೆ ಹಾಕಬೇಡವಾ?
யாருக்கு மாம்போற
ಹಾಕ್ಬಿಟ್ಟು ನೋಡಿ, ಈ ಮಗ ಹಾಕ್ಬಿಟ್ರೆ ಸರಿಯಾಗಿ பதினோரு ஆள் போங்க.
இல்ல, முக்கியமான சால் பண்ண வேண்டாம் வந்துடுற.
தப்பு இல்லை, போங்க. நீ மட்டும் போய் ಹಾಕ್ಬಿಡ್ಕೊ.
ஆ பார்த்து வாங்கிக்கலாம், வாங்கிக்கலாம்.
வளகாப்பு போட்டு முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்களுமே சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ், சாம்பார், ரசம், அப்புறம் அஞ்சு வகையான சாப்பாடு இது தாங்க செஞ்சுருந்தாங்க.
இருக்காத
நல்லா சாப்பிடுங்க. சரி, போயிட்டு வரோம். சரி, பாய் கார்த்திகா, வரோம். ஆ.
கார்த்தி அவனை வீடியோ வீடியோ எடுத்துருக்கான். வீடியோ எடுத்து போடுறான்.
சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. வெயில் பார்த்திங்கன்னா பயங்கரமான வெயிலுங்க. வெயில் தாங்கவே முடியல. அந்த ஊரில் பார்த்திங்கன்னா பயங்கரமான வெயிலாக இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் வர வழியில் பார்த்திங்கன்னா இந்த தேங்காய் மஞ்சி நார்க்கயிறுன்னு சொல்லுவாங்களா, அது வந்து இங்கே தான் தயாரிக்கிறாங்கன்னு நினைக்கிறாங்க.
யாரா என்னை வா.
ஆனால் நிறைய வீட்டில் வந்து இந்த மாதிரி ஹோல்ஸ் எல்லாம் போட்டு தயாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அங்கே இருக்கிறவங்களுக்குலாம் வந்து வேலைக்கே பஞ்சம் கிடையாது. இங்கே போய் நிழல்லையே உட்காந்து நல்லாவே வேலை பார்த்துட்டு வரலாம்னு நினைக்கிறேங்க. அங்கேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க பஸ்ஸுக்கு. நாங்கள் எல்லாம் வந்து பஸ் ஸ்டாண்டில் வந்து உக்காந்துருந்தோம் கொஞ்சம் நேரம். இது எங்கே இருக்குன்னு, எந்த எந்த ஊருக்கு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா பழனி பக்கத்தில் பாலசமுத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊருங்க. அங்கே தாங்க நாங்கள் எல்லாருமே போயிருந்தோம்.
டீ வைக்கிறேன்னு பாலை சூடு பண்ண போச்சு. நீ வேண்டான்ட்டு வந்த.
இது பழனி மலைக்கு பின்னாடி தாங்க இந்த ஊர் இருக்குது. நான் வரையில் பார்த்தீங்கன்னா பழனி மலை முருகன் டெம்பிள் அந்த மலையை வந்து கவர் பண்ணியிருப்பேன். எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். லாங் வீடியோ போடுன்னு சொல்லி கேட்குறீங்க. நான் எங்கேயாவது வெளியில் போனால் தாங்க உங்களுக்கு வீடியோஸ்லாம் கொடுக்க முடியும். இனிமேல் வந்து நான் வீடியோஸ் கொடுங்க. நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு அடுத்த ஃபங்க்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. அது என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு அப்கமிங் வீடியோவில் நான் சொல்கிறேன். நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.